ஓம் சக்தி. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் ராஜீவ்காந்தி நகர் புதுமந்துவை சார்ந்த தர்மேந்திரா சாந்தினி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு தற்சமயம் இந்த சேலத்து மகமாயி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை, குழந்தை செல்வத்தை அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த கருவு நிலையானதாக தக்க வச்சு ஆண் வாரிசையும் அவங்க குடும்பத்துக்கு இந்த மகமாயி கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.